கர்த்தர் நல்லவர் தேவ பிள்ளைகளே, சொல்லுங்க நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காம இருக்கட்டும். உண்மையாகவே தேவனுடைய பெரிதான அன்பும் கிருபையும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிதான நன்மையை கொண்டு வர தேவ கிருபை நமக்காய் இறங்கி வந்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்தமான வசனத்தை தெரியப்படுத்திட்டு பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நூத்தி நாற்பதாவது சங்கீதம் வசனம் ஒண்ணுல இப்படியா எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே, பொல்லாத மனுஷனுக்கு என்னை தப்பியும், கொடுமை உள்ளவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருடைய வார்த்தையில பக்தன் தாவீது தேவ சமூகத்துல சொல்லுகிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது, துதிக்கிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. நூத்தி நாற்பதாவது சங்கீதத்துல வசனம் ஒண்ணுல அவர் என்ன அழகா பேசியிருக்கிறார்னா, கர்த்தாவே பொல்லாத மனுஷனுக்கு என்னை தப்புவியும். இன்னைக்கு உங்களுடைய வேலை செய்யற காரியத்துல, இன்னைக்கு நீங்க வாழ்க்கை வாழ்ற உங்களுடைய குடும்ப சூழ்நிலையில, கர்த்தருடைய ஊழியத்தை செய்யற அவருடைய ராஜ்யத்தின் வேலையில எல்லா இடத்துலயும் பாருங்க, ஒரு சில பொல்லாத மனுஷர்கள் நம்ம தேவனுடைய காரியத்தை கெடுக்கும்படி, சமாதானத்தை கெடுக்கும்படி, துக்கத்தை உண்டு பண்ணும்படி, காரியங்களை எல்லாவற்றிலையும் தடை செய்யும்படி பொல்லாத மனிதர்கள் எல்லாம் எழும்பி வருவாங்க. ஒருவேளை இந்த பொல்லாத நபர்களை குறித்து உங்கள் இருதயங்கள் பயந்து கொண்டிருக்கலாம். ஐயோ, இந்த பொல்லாத ஜனங்கள் என் வாழ்க்கையில தீமையை கொண்டு வராங்களே, ஐயோ இந்த பொல்லாத ஜனங்கள் என்ன என்னை விசாரிக்கலையே, இந்த பொல்லாத ஜனங்களை என்னை இப்படி துரோகம் பண்றாங்களே சொல்லி நீங்க துக்கத்தோடு அமர்ந்திருக்கிறீங்களா? நூத்தி நாற்பதாவது சங்கீதம் வசனம் ஒண்ணு அழகா சொல்லுது, கர்த்தாவே இந்த பொல்லாத மனுஷனுக்கு என்னை விலக்கி ரட்சின்னு சொல்றாரு. அடுத்து சொல்றாரு பாருங்க, கொடுமை உள்ளவனுக்கு என்னை விலக்கி ரட்சிங்க, என்னை கொடுமை உள்ள மனுஷனுக்கு என்னை விலக்கி ரட்சிங்க, பொல்லாத மனுஷனுக்கு என்னை தப்புவீங்கன்னு சொல்றாரு. கொடுமையுள்ள மனுஷனுக்கு என்னை விலக்கி ரட்சிங்கன்னு சொல்றாரு. என் அன்பு தேவ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, இந்த பொல்லாத மனிதர்களும் கொடுமை செய்யற மனிதர்களும் எழும்பி வரலாம். ஆண்டவருடைய வார்த்தை அழகா சொல்லுகிறது, இந்த கொடுமை செய்யற மனிதர்களுக்கு முன்னாடி, பொல்லாப்பு செய்யற மனிதர்களுக்கு முன்னாடி நீங்களும் நானும் கர்த்தரை நம்பி இருக்கும் பொழுது அவர் உங்களுக்கான ஒரு அதிசயத்தை செய்கிற தேவன், அவர் உங்களுக்கான ஒரு அற்புதத்தை செய்கிற தேவன். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பயப்படாதீங்க. உங்களுக்கு தீமையோட தீமையோட நீங்களும் அழிந்து போகணும், நீங்களும் நானும் விழுந்து போகணும் என்று செயல்படுகிற அந்த பொல்லாத தீமை செய்யற மனிதனுக்கு நேராக கர்த்தர் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை வைக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு ஒரு கிருபையை தருகிறார். பொல்லாத மனுஷனுடைய திட்டத்தை தப்பித்துக் கொள்ளும்படியா, கொடுமையுள்ள மனுஷர்கள் மத்தியிலிருந்து கர்த்தர் ரட்சிக்கும்படியா என் தேவன் உங்க மேல பிரியமா இருக்கிறார். என் அன்பு தேவனுக்குரிய பிள்ளைகளே, பயப்படாம இருங்க, கலங்காம இருங்க. உங்களுடைய ப்ரமோஷன், உயர்ந்த பதவியை கெடுக்கிற பொல்லாத மனிதனுக்கு முன்னாடி கர்த்தருடைய கிருபை இறங்கி வரும். உங்களுடைய வாழ்க்கையில நன்மையை கெடுக்கிற பொல்லாத வித்தியாசமா கொடுமை செய்யற, அநியாயம் செய்யற பொல்லாத சிந்தனை இருக்கிறவங்க இன்னைக்கு கர்த்தருடைய நாமத்தினால நான் தைரியமா சொல்லட்டும், அப்படிப்பட்ட சிந்தனையில் இருக்கிற மக்களுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்வார். அது உங்கள் குடும்பத்தை சார்ந்த நபரா இருக்கலாம், ஒரு உங்களோட வேலை செய்யற நபரா இருக்கலாம், ஏன் ஒரு சில நேரத்துல உங்களோடு கூட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற நண்பர்களா கூட இருக்கலாம். இன்னைக்கு அவைகளை கர்த்தர் மாற்றி போட போகிறார் தேவ பிள்ளைகளை. நூத்தி நாற்பதாவது சங்கீதம் வசனம் ஒண்ணு, உங்களுடைய வாழ்க்கையில பொல்லாப்பு செய்யற மனுஷன் முன்னாடி கர்த்தருடைய கிருபை உங்களை காப்பாத்தும். கொடுமை செய்யற மனுஷனுக்கு முன்னாடி கர்த்தருடைய கிருபை இன்னைக்கு உங்களை ரட்சிக்கும். அதாவது உங்களை வாழ்க்கையை வாழ பண்ணும். வராம சொல்லுங்க பார்க்கலாம். நூத்தி நாற்பதாவது சங்கீதம் வசனம் அன் வசனம் ஒண்ணு பிரகாரமா தேவ தயவு கிருபை உங்க மேல வெளிப்படும். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நன்றியோட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரி மேல வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு நேரம் யாரு பொல்லாப்பு செய்தாலும் ஆண்டவரே, பிள்ளை விசுவாச மக்களுக்கு நேரம் யாரு கொடுமை செய்தாலும் கர்த்தர் நீர் காப்பாற்றுகிற தேவன். அதிசயம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.